நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். ஒவ்வொரு மனிதனுமே இந்த கிரகத்தை கண்டு பயப்படாமலே இருக்க மாட்டாங்க. சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் மூன்று கிரகத்துடைய இணைவு உங்க வாழ்க்கையை எப்படி மாத்தி கொடுக்க போகுது. உச்சமான சுக்கிரன், உச்சமான சுக்கிரனுடன் சனி ராகு, அதாவது முப்பது வருஷத்துக்கு அப்புறம் சனி பகவான் ராகு பகவானை எதிர்கொள்றார். அப்ப அந்த சனி ராகு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை மாத்திய உலகத்திலே நிறைய மாற்றத்தை நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட அந்த சனி ராகு இணைவு ஐம்பதே நாள் தான். எப்ப ஆரம்பிக்கிறாரு? மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி போய் சனி பகவான் ராகு பகவானை போய் தொடுறார். அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி வரை இந்த ஐம்பது நாட்கள் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா ஐம்பத்தி ஒரு நாட்கள் வரும். ஐம்பது நாட்கள் உங்களுக்கு என்னென்ன ஒரு பலனை கொடுக்க போறார். இதுக்கான ஒரு பலன் தான் ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். ஏன்னா இவர் மாதிரி எந்த எந்த கிரகமும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. தொழிலுக்கு உத்தியோகத்துக்காரர் சனி பகவான். ராகு ஒரு மனிதனை பெரிய அளவுல பிரம்மாண்டப்படுத்தி காட்டக்கூடிய கிரகம் ராகு பகவான். சுக்கிர பகவான் திடீர் ராஜயோகத்தை உல்லாசத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான். இந்த மூன்று கிரகம் ஒரு மனுஷனுக்கு முக்கியமான கிரகம். இப்ப இந்த சனி ராகு இந்த சுக்கிர பகவான் மூன்று கிரகத்தால் உங்களுக்கு என்ன விபரீத ராஜயோகம் இருக்கு, இத ஃபுல்லா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கிறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி இதனையே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கன்னி ராசி கிட்ட அதிகமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் உழைப்பாளிகளா இருக்க முடியாது. இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு திங்க் பண்ணக்கூடிய குணமும் நல்ல உழைக்கக்கூடிய திறமையும் இந்த கன்னி ராசி என்பதுகிட்ட அதிகமா இருக்கும். எப்போதுமே சரி, கன்னிராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு டேலண்டான குணம் கன்னிராசிகிட்ட அதிகமா இருக்கும். எப்போதுமே பாருங்க, வேலை வேலை உத்தியோகம் இது சம்பந்தப்பட்ட விஷயத்திலே அதிகமா ஆர்வம் காட்டுவாங்க அந்த கன்னிராசி. ஏன்னா இது கால புருஷனுக்கு ஆறாவது ராசியால அந்த எண்ணங்கள் அதிகமா இருக்கும். புதன் இங்க உச்சம், ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க கன்னிராசியார? ஒரு சுறுசுறுப்பா ஆக்டிவிட்டா இருப்பாங்க. இவங்க போற இடத்த ஒரு நகைச்சுவை உணர்வா வச்சுக்குவாங்க. இவங்க ஒரு சொந்தக்கார வீட்டுக்கு போனா இங்க பார்த்தோம்னா இவங்களுடைய பேஸ் தன்மை சரி, இவங்க பேச்சுத்தன்மை சரி, ஒரு குழந்தை மாதிரி பேசுவாங்க. குழந்தை போல ஒரு குழுகுலமா இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா கன்னி ராசி தான். ஒருத்தரை பார்த்தவனை கவர்ந்துருவாங்க அந்த கன்னி ராசிக்காரங்க.
ஒருத்தரை பார்த்தவொடனே கவரக்கூடிய தன்மை இருக்கும். அது இல்லாம நிறைய பயங்கரமான ஒரு ஆக்டிவிட்டான குணம் இருக்கும். அப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த உச்சமான சுக்கிர பகவானும் சனி பகவானும் ராகு பகவானும் இந்த மூன்று கிரக இணைவு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜ யோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான பதிவு தான். மெயினா இந்த கிரகத்தை கண்டு யாரும் பயப்படாதவங்களே இருக்க மாட்டாங்க. சனி பகவான் வந்துட்டாருன்னா உடனே ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்காதா அப்படின்னு. ஏன்னா சனி பகவான் தான் நம்முடைய தொழிலுக்கு காரகர், நம்முடைய ஆயுளுக்கு காரகர், மெயினா பொதுமக்களுடைய தொடர்புக்கு சனி பகவான் தான் காரகர், இரும்புக்கு காரகர் இவர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் இவர் தான் மெயினான கிரகம். நல்லா பாத்துக்கோங்க. இருக்கிறதே என்ன சொல்லுவாங்க, நிழல் கிரகம், இருள் கிரகம்னு சொல்லுவாங்க. இந்த கிரகம் எந்த ராசியில போய் இருக்குதோ அந்த ராசியோட குணத்தை எடுத்து அப்படியே செய்யும். இதுதான் ராகு பகவானுடைய ஃபேவரட். ஒரு மனிதனை டக்குன்னு பெரிய அளவும் பிரம்மாண்டமா ஒருத்தர் மனிதனை கொண்டு போகும், டக்குன்னு பிரம்மாண்டமா கீழே இறக்கிறோம். ஏன்னா ராகு போல் கொடுக்க மாட்டால் கேது போல் கெடுக்க மாட்டான்னு சொல்லி பழமொழி கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆனா ராகு கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா இவர் பயங்கரமான கோடீஸ்வரனானா நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப ராகு பகவான் பாருங்க ஒரு முக்கியமான கிரகம். நம்மளுடைய ஜாதகத்துல எல்லா தோஷத்தையும் வெளிப்படையா காட்டக்கூடிய ஒரே கிரகம் ராகு பகவான் தாங்க. இவரை கண்டு நிறைய பேர் பயந்து போயிருப்பாங்க ஜாதகத்துல. ஏன் அப்படி சொல்றேன்னா, கன்னி ராசிக்கு இதுக்கு மாதிரி ஆறாம் இடத்துல போய் சனி பகவான் இருந்தார். ஆறாம் இடத்துல சனி இருந்தா என்ன பண்ணுவாரு? ஏழாம் பாவத்தை விரயம் பண்ணார். நிறைய பேருக்கு திருமணம் பேசி கிட்ட போய் தாமதமாய் தடையாய் நின்றுக்கும். நிறைய பேர் கன்னி ராசி லிஸ்ட் எடுத்துக்கோங்க. திருமணத்துல பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, பழக்கத்துல பிரச்சனை, பொதுமக்கள்கிட்ட ஒரு பிரச்சனை, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல வழக்கு. யாரு ஜாதகத்தை சனி பகவான் ஃபேவரேட்டா இல்லையோ, நோயா, எதிரியா, பகையா, கடனா, வம்பா, வழக்கா, இது ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சந்திச்சாருன்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. நல்லா வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, திடீர்னு அந்த வேலையில பிரச்சனை வந்திருக்கும். இவங்க மெயினா பாருங்க, இடம் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய பேருக்கு பிரச்சனை வந்திருக்கும். அம்மாவுடைய உடம்பு, தன்னுடைய கணவனுடைய மனைவியுடைய உடம்பு, கணவனுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடையில சந்திச்சவங்க யாருன்னா அந்த கன்னி ராசிக்காரா இருக்கும். மேக்சிமம் நான் சொன்ன இந்த மூணு மாசம் மட்டும் எடுத்துக்கோங்க. செப்டம்பர் மாசத்துல இருந்து எடுத்து பாருங்க. செப்டம்பர், நவம்பர், டிசம்பர், ஜனவரிக்குள்ள பாருங்க, இந்த பிப்ரவரிக்குள்ள பாருங்க, நிறைய தடையில சந்திச்சார். இதெல்லாம் ஒரு மந்தமான தன்மையை சந்திச்சது இவங்களாதான் இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் அந்த சனி பயிற்சியை கொடுத்தது இந்த கன்னி ராசிக்காரங்க தாங்க. பிளே தமிழ்ல எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமே கொடுத்து, ஒருத்தர் கூட குடும்ப ஜாதகமே கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக முருக பகவான் அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு மனிதனுடைய மெயினா ஜாதகத்தை எதுக்கு பார்த்துக்கணும்னா, அடுத்த தசாபதி என்ன வருது, அடுத்து என்ன பண்ணலாம், எந்த கிரகத்தை நம்ம வழிபாடு பண்ணா என்னென்ன பலன், இதை பார்த்துக்கணும். அதனாலதான் பொதுப்பல் பொதுப்பல்னு எல்லா வீடியோலும் கொடுக்குறேன். இப்ப பாருங்க, இந்த கன்னி ராசிக்கு டைமிங் பக்கவா இருக்கு, அதாவது கோச்சாரம் நல்லா இருக்குது, தசாபதி நல்லா இருக்குதா, இதை மேட்ச் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப பாருங்க, ஏழாம் இடத்துல பாருங்க, சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், சூப்பரான டைமிங்.
சனி பகவான் உங்க ராசியை பாக்குறது ரொம்ப சிறப்புங்க. யாருடைய ஜாதகத்துல சனி பகவான் நல்ல ஒரு யோகத்துல இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் பாருங்க, ஒண்ணு மனைவிக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும், இல்ல கணவருக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். இப்ப வேலை உத்தியோகம் சூப்பரான வேலை கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? சூப்பரான வேலை, எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல வேலை உத்தியோகத்துல பெரிய அளவுக்கு போகணும். ஏன் பெரிய அளவுக்கு நான் போகணும்னு சொல்றேன்? நல்லா பாருங்க, இங்க ராகு பகவான் உங்களை பிரம்மாண்டப்படுத்தி பெரிய அளவுல மேல உச்சத்துல போய் உட்கார வைக்க போறாரு. அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா அப்ப வேலை உத்தியோகத்துல பெரிய ஆளா யாரு இருப்பாங்க? கன்னி ராசிக்காரங்க இருப்பாங்க. நோய் யாரெல்லாம் உடம்பு மருத்துவ செலவு பண்ணீங்க, இனிமே மருத்துவ செலவே இருக்காது. மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு அனுகூலமா பார்க்கக்கூடிய நேரமா அமையுது. கடன் பிரச்சனை தீருது, வம்பு வழக்கு பிரச்சனை தீருது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை தீருது, எல்லாமே சரி பண்ணி கொடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. பாத்துக்கோங்க இந்த கன்னி ராசிக்கு. வெளிநாட்டுல யாரெல்லாம் வேலை பாக்குறீங்க அவங்க எல்லாம் ப்ரொமோஷன் இருக்கு, கண்டிப்பா மூவ் பண்ணுங்க. இப்ப மூவ் பண்ணுங்க. உங்களுக்கு பின்னாடி உள்ள வேலை பார்த்து ப்ரொமோஷன் வாங்கிட்டா வெளிநாட்டுல வாங்க, ஆனா நீங்க வாங்கல, இப்ப வாங்குவீங்க. அதே மாதிரி இங்க வேலை பார்க்கறவங்க ப்ரொமோஷன் தேடி வரும். அதே மாதிரி கன்னி ராசிக்கு லிஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. கன்னி ராசிக்காரர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க, படிப்பு கல்வியில நிறைய பேர் அதிக மதிப்பெண் எடுத்தவங்க யாருன்னா கன்னி ராசியா வரும் இந்த காலகட்டத்துல பாருங்க. நான் சொல்றது இந்த மே மாசம் பதினெட்டுக்குள்ள உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு ஐம்பது நாட்கள் உங்க வாழ்க்கையே பயங்கரமா இருக்கு. ஏன்னா முப்பது வருஷத்துக்கு அப்புறம் சனி பகவான் வந்து ராகு பகவானை தொடுறார். இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகங்க. உங்களுக்கு ஏழாம் இடம் பொதுவா ஏழாம் இடம் கெட்ட இடம் கிடையாது. அதாவது ரெண்டு நாலு ஏழு பத்து கேந்திர யோகம்னு சொல்லுவாங்க. அது கேந்திர யோகத்துல இருக்கிறாங்க இங்க நல்ல பலன் நம்ம சொல்ல போறோம். அப்போ உங்க ஜாதகம் சப்போர்ட் பண்ணதா மட்டும் பாத்துக்கோங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க வேலை, அரசியல்ல உள்ளவங்க நான் கன்னிராசி யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க எல்லாம் பெரிய அளவுல வருவாங்க. டக்குன்னு பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்க அவங்கள. அந்த அளவுக்கு அமைப்பு இருக்கு. அரசாங்க வேலையும் உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாத்து. நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமா நிறைய நல்ல விஷயத்தை சாதிச்சுக்கலாம். ஏன் சாதிச்சுக்கலாம்? குரு இப்பதான் வக்ர நிவர்த்தியாகி உங்க ராசியை பாக்குறாரு. பிப்ரவரி மாசத்துல தான் நல்ல நேரமே வந்திருக்கு. அப்ப நண்பர்கள் பழக்க வழக்கம், வீடு இடம் பூமி, நான் இடம் வாங்க போறேன், வீடு வாங்க போறேன் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா பா வாங்குங்க. இப்ப சொந்த வீடு இடம் பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகமும் நல்ல ஒரு ராஜ யோகமும் உங்களுக்கு அற்புதமா இருக்கு பாத்துக்கோங்க. இந்த கன்னி ராசியை பொறுத்தவரை குழந்தைகளுக்கு சந்தோஷம் நல்லா இருக்கும். மெயினா காதல் திருமணம் சக்சஸ். யாராச்சும் விரும்புறீங்களா? அந்த திருமணம் இப்ப கைக்குடி வரணும். அஞ்சாம் வீட்டு ஏழாம் இடத்துல இருக்காது. அப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்குடி வர அமைப்பு சூப்பரா பர்ஃபெக்டா வேலை செய்யுது. சனி கொடுக்க யாரு தடுப்பான்னு சொல்லுவாங்களே, இப்ப சனி பகவான் கொடுக்க போறாரு, அதை வாங்கி நீங்க ரெடியா இருங்க. ஜாதகம் தசாபதி நல்லா இருந்தா இப்ப நல்லா யோகா இருக்குது. அதே மாதிரி பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. தைரியம் பண்ணுங்க. இனிமே தொழில் சார்ந்த விஷயம் தான் நீங்க பண்ணக்கூடிய என்ன வரும். ஏன்னா சனி பகவான் உங்க டேரக்டா உங்களை பாக்குறாரு. சனி பகவான் பாக்குறாரு, சுக்கிரபகவான் ரெண்டாம் வீட்டு ஒன்பதாம் வீட்டு உங்களை சுக்கிரபகவான் உங்களை பாக்குறாரு. அப்ப தொழில் பண்ணா பெரிய அளவுக்கு வரலாம். ஜாதகத்துல நல்லா இருக்கணும். சனி ராகு சுக்கிரன் நல்லா இருந்தா, புதன் நல்லா இருந்தா அப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணிடணும். அதே மாதிரி பாருங்க, பெருகொண்ட பணம் இன்கம் சந்தோஷம், லாட்ரி யோகம் எடுக்க போறேன், எனக்கு ஏதாச்சும் யோகம் கிடைக்குமா கிடைக்காதா? இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. வெளிநாட்டுல உள்ளவங்க மட்டும்.
வெளிநாட்டு உள்ளவங்க மட்டும் லாட்டரி யோகத்தை பார்த்து ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்டரி யோகத்தை எடுங்க. பயங்கரமான ஒரு ராஜயோகம் இருக்கு பாத்துக்கோங்க. அப்ப எந்த ஒரு தடையுமே லாட்டரி யோகத்துக்கும் தடைகள் சொல்லக்கூடாது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். வெளிநாடு வெளியூர் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி நிறைய பேருக்கு பாருங்க, இந்த கமிஷன் வியாபாரம் சூப்பரா ஆகும். ஏன்னா கன்னிராசினே கமிஷன் தான். Real estate business, I T field, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உணவு சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, நீர் சம்பந்தப்பட்ட வேலை, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது மாதிரி உள்ள வேலை எல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமானதா இந்த மூன்று கிரகத்தோட இணைவு சூப்பரா இருக்கும். ஏன்னா அந்த மூணு கிரகம் உங்க ராசியை பாக்குறதா இங்க நல்ல பலன் சொல்றேன், இல்ல இங்க நல்ல பலன் கிடையாது. அப்ப இனிமேல் பாருங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வரக்கூடிய நேரம் வருது. யாருக்கு? கன்னி ராசிக்கு. அப்ப விளையாட்டு துறையில பாருங்க சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திரம் இதனுடைய முதல் நட்சத்திரம், அதாவது பாருங்க உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு தைரியமான குணம் இருக்கும் தெரியுங்களா உங்கள்ட்ட. எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. நம்ம எது வந்தாலும் பாத்துக்கலாம், எப்படிப்பட்டாலும் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட் அதிகமா இருக்கும் இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமேல் லைஃப்ல பாருங்க எல்லாமே வெற்றி அடையக்கூடிய நேரம் வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், அரசாங்கம், அரசியல் ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்கம் மூலம் அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்க வேலை எல்லாமே நல்ல ஒரு அனுபவத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு சுப செலவு சுபகாரியம் வருது பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தனத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பத்து மேல ஃபேமிலி மேல ரொம்ப சிந்த ரொம்ப விரும்புவாங்க. தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. ஏன் பாருங்க குடும்பத்துல நல்ல காரியம், சுபகாரியம், சுப செலவு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாமே அமையக்கூடிய நேரம் வருது. தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் வரும். பெருங்கொண்ட பண லாபம், இன்கம் சார்ந்த விஷயம் வரக்கூடிய அமைப்பு சூப்பர் அமையுது. எந்த காரியம் இருந்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு இந்த அஸ்தனத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க எப்போதுமே பாருங்க இந்த மருத்துவம், காக்கி யூனிஃபார்ம் வேலை பார்க்கறது, கட்டிட சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நிறைய அந்த ஹார்ட் ஒர்க் பாக்குறாங்க பாருங்க, அவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் போய் கொஞ்சம் வக்கரமா இருந்தாரு. நிறைய பிரச்சனை, வம்பு வழக்கு, உடல் சார்ந்த பிரச்சனை, ஒரு மன வருத்தங்கள், ஒரு தடுமாற்றங்கள், ஒரு குழப்பங்கள், நல்ல சிந்தனை இல்லாத தன்மைகள், மருத்துவ செலவுகள், ஏதாச்சும் ஒரு தடையை பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இப்ப தொழில் உத்தியோகம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கு இந்த சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஆனா ஒரு சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்பு வருது. லாப வருமானம் ஏதோ ஒரு விஷயங்களுக்கு பணம் கொடுத்து அந்த பணம் வரக்கூடிய அமைப்பு வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு வெற்றி பாதையா வருது. சனி சுக்கிரன் சனி ராகு இணைவால் கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.